வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க. இது வடக்கு பார்த்த சைட்லேங்க, வடக்கு பார்த்த மாதிரியே கட்டிக்கிறாங்க. தார் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. 30 அடி ரோடுங்க இது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. மாடிக்கு போகிறக்கு படிங்க, அவுட்ரு பாத்ரூம் அப்படின்ட்டுங்க எல்லா வசதிகளோடு இருக்குது. இது ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. சைடில் வந்து வென்டிலேஷனுக்கு கேப்பும் இருக்குதுங்க. ஒரு சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு வந்துங்க கார் பார்க்கிங் இருக்குதுங்க. போருங்க, நிலத்தொட்டி, அது போருக்கு உண்டான மோட்ரு அப்படின்ட்டுங்க சகல வசதிகளோடு இருக்குதுங்க. நல்லா பக்காவாக குவாலிட்டியான பொருட்களை வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து ஹாலுங்க. 16க்கு 16ங்க, 2.25 சென்ட்லேயே இருக்குதுங்க இந்த வீடு. ஹால் வந்து 16க்கு 16ன்னு இருக்குதுங்க. நல்லா பட்டி பார்த்துங்க பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. வித் வந்துங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸுங்க. இது வந்து பெட்ரூமுங்க. 8க்கு 16ங்க சைஸுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. 2 ஜன்னல் வச்சுங்க வென்டிலேஷனுக்கு. நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குதுங்க. நல்லா ஒயிட் கலர் கொடுத்துங்க, பிரைட்டாக இருக்குது ரூமு. இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. 4க்கு 8ன்னுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க இது. இது பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. 70 to 80% வரைக்கும் சிபில் ஸ்கோர் பொறுத்த வரைக்கும் பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க இந்த வீட்டுக்கு. ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. நல்லா காம்பேக்டான வீடுங்க. கரெக்டாக 2.25 சென்ட்டுங்க. 20க்கு 50ன்னு இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 10னுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, செல்ஃபுங்க, டைல்ஸுங்க, எல்லா ஒர்க்குமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. எல்லா பக்கா குவாலிட்டிங்க, எல்லாம் பிராண்டட் டைல்ஸுங்க, பிராண்டட் சுவிட்சஸ்ஸு, ஒயரிங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பிராண்டடாக தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க, பெருமாநல்லூர் ரோட்லிங்க, கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க இந்த வீடு. நல்லா லோ பட்ஜெட் வீடுங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.